Welcome to Food Awesome. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா karunai kilangu puli kulambu தான் செய்ய போகிறோம். இது செட்டிநாடு பக்கம் ரொம்பவே ஃபேமஸ்ங்க. இப்போ அது வந்து நம்ம கருணைக்கிழங்கு வந்து குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு 2 கிழங்கு நான் எடுத்திருக்கேன். அதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கிழங்கு வந்து நல்லா பெருசாக இருக்கும். 2 கிழங்கு தான் நான் எடுத்திருக்கேன். இந்த கிழங்கை வந்து குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 3 விசில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த புளிக்குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தாதான் ரொம்ப நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கடலப்பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே சோம்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துப்போம். இது கூடவே வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகா நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுருங்க. இது கூடவே வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து பூண்டு ஒரு 5 பல் எடுத்துக்கலாம். நான் சின்னமாக இருக்கனால 5 பல் எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு 2 பல் கூட சேர்த்தா போதுமானது. இப்போ இது எல்லாமே நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுருங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாட்டி நீங்கள் பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த குழம்புக்கு வந்து புளி அதிகமாக ஊற்றணும். இப்போ தக்காளி விட புளி அதிகமாக ஊற்றினா தான் இந்த கிழங்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் நீங்கள் சாப்பிடும்போது நல்லா புளி சார்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சின்ன வெங்காயம் தக்காளி நல்லா குழைய வேகணும். அதுக்காக நம்ம மூடி வைக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா பொடியெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துப்போம். மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அது காரம் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம காரத்துக்கு ஏற்றப்ப நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இது கூடவே தனியாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் இல்லைன்னா நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே கலருக்காக நம்ம வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் இந்த மசாலா பொடியெலாம் நீங்கள் சேர்க்கும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லாட்டி கருகிருச்சுன்னா குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். இந்த கருணைக்கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு கிழங்கு. டயட்டில் இருக்கிறவங்க, கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த கிழங்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஆஸ்துமா வியாதி இருக்கிறவங்களாம் அந்த கிழங்கு நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது க்யூர் பண்ணும். இப்போ நல்லா மசாலாலாம் நல்லா வதக்கியாச்சு. இந்த டைம் இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக நம்ம வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம நல்லா கொதிக்க விடணும். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறமா நம்ம புளி தான் கரைச்சி ஊற்ற போகிறோம். இப்போ மூடி வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இப்போது நான் புளி வந்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். அது 1 கப் அளவு தண்ணி வரும். ஸோ அதை ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கிழங்கு கம்மியான அளவு தான், அதனால் நமக்கு கம்மியான அளவே புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ புளி கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த டைம் நீங்கள் வந்து உப்பு புளி காரெல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சொன்ன அளவே சரியான அளவாக இருக்கும். இப்போது வேக வச்சுருக்கிற அந்த கருணைக்கிழங்கை நம்ம இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்படி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் சின்னமாக நம்ம கட் பண்ண முடியாது. இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி போட்டோம்னா நமக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இப்போ அந்த கிழங்கை வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ அந்த கிழங்கை சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா நம்ம வேக விடுவோம். 5 மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறமா குழம்பு நமக்கு திக்காக நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும்.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. 5 நிமிஷம் நல்லா நம்ம கொதிக்க விட்டுட்டோம். இப்போ கடைசியாக கொஞ்சமாக சின்ன பீஸ் அளவுக்கு நம்ம வெல்லம் ஆட் பண்ணிடலாம். நம்ம எல்லா புளிக்குழம்புமே நம்ம வந்து வெல்லம் ஆட் பண்ணுவோம். அதுக்காக கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு நம்ம சேர்த்துப்போம். ரொம்ப சேர்த்துக்க வேணாம். ஏன்னா புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாமே இந்த குழம்புல வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த குழம்பு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெல்லம் போட்டதுக்கப்புறமா நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா குழம்பு நல்லா திக்காக வரும். இந்த கிழங்கு இருக்கிறதுனால ரொம்ப திக்காக வரும் குழம்பு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு நீங்கள் சூடான சாதத்தோடு போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றபடி இட்லி தோசைக்கெலாம் சாப்பிட முடியாது. ஸோ ரைஸுக்கு மட்டும்தான் ரொம்ப நல்லா இருக்கும். இதை நீங்கள் முத நாளை விட மறுநாள் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.